ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி நாலு புள்ளி ரெண்டில் ஃபோர்த் சம் கொஷின் பாருங்கள். Cos inverse into one divide by two இதோடைய முதன்மை மதிப்பு கேட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஃபோர்த்து சம் கொஷின் எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது நம்ம ஒய்னு எடுத்துக்கலாம். Y equal cos inverse into one divide by two எடுக்கும்போது இதுவாக காஸ் இன்வெர்ஸில் இருக்கிறது இந்த பக்கம் வந்தால் காசுன்னு வருமா? இப்போது cos y equal one divide by டூன்னு வருமா? இப்போது காஸ் ஒன்று பை ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா? இதனுடைய எந்த டிகிரியில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது டிகிரியில் வரும். சரிங்களா? அறுபது டிகிரி. இதுக்கான ஆயன் பார்த்தீங்கன்னா பை டிவைட் பை த்ரீ. சரிங்களா? அப்போது காஸ் ஒய் ஈக்குவல் ஒன்று வேணும்னா காஸ் அறுபது டிகிரின்னு வருமா? அறுபது டிகிரின்றது cos y equal cos pi divide by த்ரீன்ட்டு வருமா? ரெண்டு பக்கம் காஸ் காமனாக இருக்கிறதுனால கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா ஒயினோட மதிப்பு பை டிவைட் பை த்ரீ. சரிங்களா? இதுதான் முதன்மை மதிப்பு. பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.